ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஹெர்பல் ஹேர் ஆயில் தான் நம்ம ரெடி பண்ண போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு அதுக்கு 2 ஸ்பூன் வெந்தயமும் 2 ஸ்பூன் கருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா இது வந்து நம்ம தலைக்கு நல்லா குளிர்ச்சியை கொடுக்கும். இது வந்து மழை டைமுன்றதால நான் வந்து இதை ரோஸ்ட் பண்ணிக்கிறேன் கொஞ்சம். நம்ம இது மாதிரி வறுத்து சேர்க்கும்போது கொஞ்சம் குளிர்ச்சி கம்மியாக தானே இருக்கும், சளியெல்லாம் பிடிக்காது. ஏன்னா இது குழந்தைங்களுக்கெலாம் நான் தேய்க்க போகிறேன், அதனால் இது போல் வறுத்து எடுத்துக்கிட்டேன். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம்லாம் சொல்லவே வேணாம், இதில் எவ்வளோ பெனிஃபிட் இருக்குது நமக்கே தெரியும். முடி வளராத அந்த சொட்டையாக இருக்க இடத்துல கூட முடி வளர செய்யும். அதுக்கப்புறம் செம்பருத்தி பூ எடுத்துக்கலாம். செம்பருத்தி பூ நம்மளோட முடியை வந்து நல்லா சில்கியாக வச்சுருக்கோம், அதுக்காக செம்பருத்தி பூ எடுத்துக்கிறோம். ஒரு 8 பூ இருக்கும், நான் அது மாதிரி எடுத்திருக்கேன். உங்களுக்கு எத்தனை கிடைக்குதோ நீங்கள் அத்தனையும் எடுத்துக்கோங்க, கண்டிப்பாக சேர்த்துக்குங்க. நல்லா அந்த இதழ் மட்டும் நல்லா பிரித்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் செம்பருத்தி இலை சேர்த்துக்கலாம். செம்பருத்தி இலை ஒரு 7-8 இலை சேர்த்துருக்கேன். அதையும் நல்லா கிள்ளி சேர்த்துக்கலாம். ஏன்னா அப்போ தான் சீக்கிரமாக அரைப்படும், நம்ம மிக்சியில் போட்டு அரைக்கிறதால. இந்த காம்பெல்லாம் கிள்ளிட்டு இந்த இலையை மட்டும் நல்லா பிச்சு சேர்த்துக்குங்க. அப்புறம் 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அந்த கருவேப்பிலை வந்து நம்ம முடியை நல்லா கருமையாக வச்சுருக்கோம், அதுக்காக தான் நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கிறோம் 2 கொத்து. வேப்பிலையும் 2 கொத்து சேர்த்துக்கலாம். நம்ம தலையில் அரிப்பு பொடுகு அதெல்லாம் தடுக்கும், அதை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரை சேர்த்துக்கலாம், ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரை. இது போல் துளிராக சேர்த்துக்கோங்க. இந்த முருங்கைக்கீரை தான் நம்ம முடிக்கு நல்லா ஸ்ட்ரென்த்து கொடுக்க போகிறது. அதுக்கப்புறம் மருதாணி சேர்த்துக்கலாம். மருதாணி நல்லா குளுமையாக வச்சுருக்கோம் நம்ம தலையை, முடி கொட்டுற பிரச்சனை வராது. எல்லாம் சேர்த்து நம்ம அரைச்சிக்கலாம். தண்ணியே விடக்கூடாது, தண்ணியே விடாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இது போல் தான் இருக்கணும்.
அந்த இலையில இருக்க பூவில் இருக்க அந்த தண்ணியே அது வந்து நல்லா அரைச்சிடும். நம்ம எக்ஸ்ட்ரா எதுவும் தண்ணியும் ஊற்ற வேணாம். எதுக்காக சொல்கிறேன்னா, நம்ம எண்ணெய் காய்ச்சி ரொம்ப நாள் வச்சு ஸ்டோர் பண்ணியிருப்போம். அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு தான் நம்ம தண்ணி சேர்க்கவே இல்லை நம்ம. அடுத்து இரும்பு கடாய் எடுத்துக்கலாம் நம்ம. இதை சேர்த்து கண்டிப்பாக இரும்பு கடாய் இருந்தால் நல்லாயிருக்கும். அதில் சேர்த்து ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இது போல் நம்ம சேர்த்ததை நம்ம இது மாதிரி அதில் கொஞ்சம் ஏதாவது தண்ணி இருந்தால் கூட நல்லா சரியாயிடும். அதுக்காக தான் போட்டு நல்லா சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிவிட்டு நான் ஆல்ரெடி கொஞ்சம் செம்பருத்தி இலையும் பூவும் காய வச்சு வச்சுருந்தேன். சரி, அதனால் அதையும் கூட சேர்த்துக்கலான்னு சேர்த்துக்கிறேன். இது என்கிட்ட இருக்குன்னு அந்த நேரத்தில் சேர்த்துக்கிட்டேன். போட்டு நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். நல்லா அந்த ஈரம் போகிற வரைக்கும். அதுக்கப்புறமா நான் 1/2 லிட்டர் செக்கில் ஆட்டின எண்ணெய், தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். அடுப்பை நம்ம ஹை ஃப்ளேம்லலாம் வைக்கக்கூடாது, மீடியம்லேயே வச்சுக்கலாம். வச்சு இது மாதிரி நம்ம கலந்து விட்டுக்கலாம். ஒரு 1/4 மணி நேரம் ஆகிட்டோன்னே இது போல் லைட்டாக அந்த பபிள்ஸ்லாம் வருது பாருங்கள், நுர வருது பாருங்கள். இந்த டைமில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். நம்ம அடுத்தது ஒரு முக்கியமான ஒரு பொருள் சேர்க்க போகிறோம். ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆறிடணும் எண்ணெய். ஆறிட்டு இது போல் இருக்கும்போது நம்ம வேப்பாலை பட்டை சொல்லுவாங்களே, அதுதான். அது 1/4 கப்பு அது சேர்த்துக்கிறேன் நான். 2 ஸ்பூன் தான் வரும் அது. இது போல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கிட்டு அதை ரெஸ்ட்டில் விட்டுடலாம். ஒரு நாள் ஃபுல்லாக இருக்கட்டும், அப்படியே ஊறி இருக்கட்டும். மறுநாள் நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். நம்ம இது போல் தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், மறுநாள் பார்க்கவே நல்லா இருந்துச்சு. எண்ணெய் அப்படியே ரெட்டிஷாக இருந்தது. என்கிட்ட பெரிய ஃபில்டர் இல்லை, அதனால தான் நான் இந்த சின்ன ஃபில்டரில் இந்த பாட்டிலில் நான் இது போல் பண்ணுறேன். உங்கள்கிட்ட பெரிய ஃபில்டர் இருந்தாவே நீங்கள் வேறு பெரிய பாத்திரத்தில் நல்லா ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பாட்டிலில் ஊற்றி வச்சுக்கோங்க. கிளாஸில் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். பிளாஸ்டிக் பாட்டிலெலாம் ஊற்றாதீங்க. இது போல் நல்லா ஒரு ஒயிட் கலர் கிளாத் போட்டு நம்ம ஃபில்டர் பண்ணிக்கலாம். நல்லா இது போல் பிழிஞ்சு பிழிஞ்சு எடுத்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். அந்த எண்ணெய் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு அழகாக இருந்துச்சு. கலர் பாருங்களேன், எவ்வளோ ரெட்டிஷாக இருக்குது. அவ்வளோதான், எண்ணெய் ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம சம்மர் டைமுக்கு ரெடி பண்ணுறோன்னா கற்றாழை கூட சேர்த்துக்கலாம். கற்றாழை ஒரு பீஸ், அதுக்கப்புறம் வந்து இந்த நம்ம வெந்தயமும் கருஞ்சீரகமும் நம்ம ரோஸ்ட்டு பண்ணலை, அது பண்ணவே வேணாம் சம்மர் டைம்னால். அது மழை டைமுன்றதால நான் இதை பண்ணிட்டேன். பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. இது என் பொண்ணுக்கு தான் நான் தேய்க்கிறேன். ஒரு வயசு குழந்தையிலேருந்து பெரியவங்க வரைக்குமே தேய்ச்சிக்கலாம். நீங்களும் இந்த எண்ணெயை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நான் இதை ட்ரை பண்ணிட்டு தான் இந்த வீடியோவே நான் அப்லோட் பண்ணுறேன். ரொம்ப சூப்பராக இருக்குது. Thanks for வாட்சிங். பாய்.